தாசில்தார் ஐயா வடிவேல் ஐயாவை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன். வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, அப்புறம் பேசிக்கலாம், அப்புறமும் பேசலாம். ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக நன்மணி ஐயா அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
காவேரி ஜோதிட சங்கத்தினுடைய முதலாவது கருத்தரங்க கூட்டம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்க கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற தோழர் விஜயகுமார் அவர்களுக்கும், அருமை தோழர் ராக்போர்ட் ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த கூட்டத்திலே தலைமை ஏற்று பொறுப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற எனது தோழரும் மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனமான தோழர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனது அருமை சகோதரர் திருச்சி ஆறுமுக ஐயா அவர்களுக்கும் எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்க கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜோதிட குருமார்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போ ஜோதிட பதிவுக்கு செல்லலாம். எனக்கு இந்த பூமியில் அவதரித்த எனது தாய் தந்தையரை வணங்கி, குலதெய்வத்தை வணங்கி, ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கி எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். ஜோதிடத்தில் எத்தனையோ பிரிவுகள் இருக்குது, எத்தனையோ விதிவிலக்கு இருக்குது. அது ஜோதிடங்கிறது பல்வேறு அப்பார்ட்மெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு பிரிவு. கண்ணுக்கு வானளாவிய தூரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னா அது ஜோதிடம்தான். கரை காண முடியாத அளவுக்கு ஒரு ஜோதி இருக்கிறது அப்படின்னா அது ஜோதிடம்தான். ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறவங்க யாரும் இல்லை. ஜோதிடத்தில் அவ்வளவு பல்வேறு பிரிவுகள் இருக்குது, அவ்வளோ பெரிய நுணுக்கங்கள் இருக்குது, விதிகள் இருக்குது.
இப்போது அதில் ஒரு பிரிவாக நாம் பார்க்க போகிறது அஸ்தமனம் அஸ்தங்கம் என்ற தலைப்பில் இப்போ நான் பேசுகிறேன். அஸ்தமனம் என்றால் என்ன, அஸ்தங்கம் என்றால் என்ன? அஸ்தமனம் என்பது முழுவதுமாக மறைக்கப்பட்ட ஒன்று. அதன் மூலம் நமக்கு எவ்வித ஒரு பலனும் கிடைக்காது. இப்போது சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைகிறது, எல்லாத்துக்கும் தெரியும். சூரியன் மேற்கே உதித்து கிழக்கே மறைகிறது அப்படிங்கிறது நாம் ஏற்றுக்கிறோமே தவிர சூரியன் எப்போவுமே பெயர்ச்சி ஆகிறதே கிடையாது. பூமியினுடைய துணைக்கோள் சந்திரன். இந்த பூமியிலிருந்து பார்க்கும்போது பூமி என்பது தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருவதால் தான் இரவு பகல் ஏற்படுகிறது. அப்படி பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வரும்பொழுதுதான் அந்த சூரியன் நமக்கு கிழக்கே தோன்றி மேற்கே மறையக்கூடியவர்களுக்கு தெரிகிறது. அப்போ மேற்கே மறைந்து விட்டால் அந்த சூரியன் இருளை கொடுத்துவிடும். அந்த சூரியனால் நமக்கு எவ்வித பலனும் இல்லை. இது முழுவதும் மறைத்தல், மறைக்கப்பட்டது அப்படின்றது அஸ்தமனம் என்கிறது. அஸ்தங்கம் என்றால் என்ன? அஸ்தங்கம் என்பது ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்விலே ஒரு பகுதி மறைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் அஸ்தங்கம். இப்போது திரைப்பட காட்சி ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் குறுக்க ஒரு விரல் வச்சு பார்த்தா கொஞ்சம் மறைவு தெரியும். கிட்டத்தில் கொண்டு போனீங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் போனாலும் அந்த கண்ணுக்கு அந்த மறைவு தெரியாது. அதே மாதிரி தான் அஸ்தங்கம் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்துக்கொள்வது. அப்போ சூரியனை நெருங்கும் பொழுது ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைகிறது. அப்போது எந்த கிரகம் சூரியனை நெருங்கிறதோ அந்த கிரகம் அஸ்தங்கம் அடையும். அந்த வகையிலே சந்திரனுக்கும் அஸ்தங்க கதி உண்டு அப்படின்னு மூல நூலில் சொல்கிறாங்க. ஆனால் சூரியன் 12 பாகைக்குள் சூரியனை நெருங்கும் போது, சந்திரன் 12 பாகைக்குள் சூரியனை நெருங்கும் பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. அப்படிங்கும் பொழுது சூரியனை சந்திரன் நெருங்கும் பொழுது அது அமாவாசை தோஷமாகிறது. அமாவாசை தோஷம் என்பது இருளை குறிக்கிறது. அதனால் எந்த ஒரு சுபகாரியத்தையும் அதை நடத்த முடியாது. அதனால் சந்திரனுக்கு அஸ்தங்கம் இருந்தாலும் கூட சந்திரனுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது.
அதற்கு பின்னாலே பார்க்கும் பொழுது ராகு கேது என்ற பாம்பு கிரகங்கள் அது சூரியன் இருக்கும் பொழுது அது கிரகண தோஷத்தை கொடுப்பதால் அந்த இரு கிரகங்களுக்கும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஆக சூரியனை சந்திரன் நெருங்கும் பொழுது அமாவாசை தோஷம் என்கிறதாகிறது, அதற்கு அஸ்தங்க தோஷம் இல்லை. சரி, மற்றபடி ராகு கேது என்ற பாம்பு கிரகங்கள் சூரியனை நெருங்கும் பொழுது அது கிரகண தோஷத்தை கொடுக்கிறது. சூரியனையே விழுங்கக்கூடிய அமைப்பு அந்த ராகு கேதுகளுக்கு இருப்பதால் அது எப்பவுமே பின்னோக்கி செல்வதாலும் அதற்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. ரைட்டு. மொத்தம் சந்திரனை சொல்லியாச்சு, ராகு கேது சொல்லியாச்சு, சூரியனிலிருந்து சொல்லியாச்சு. மீதி இருக்கின்ற 5 கிரகங்கள் குஜாதி ஐவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ஐவர்களுக்கு மட்டும் அஸ்தங்க தோஷம் உண்டு. அந்த அளவிலே பார்க்கும் பொழுது குருவும் புதனும் சூரியனுக்கு நெருக்கமாக உள்வட்டத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள். குருவும் செவ்வாயும் சனியும் பூமிக்கு வெளிவட்டத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள். அந்த வகையில் சூரியன் புதன் நெருங்கும் பொழுது 13 பாகையில் நெருங்கும் பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. இந்த குருவும் புதனும் வக்கரகதியிலும் அஸ்தங்கம் அடைவதால் 11 பாகையில் நேர்கதியில் இருக்கும்போது அஸ்தங்கம் அடைகிறது. 8 to 10 பாகைக்குள் வரும்பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. அதே மாதிரி சுக்கிரன் 13 பாகைகள் வரும்பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. 10 பாய்க்குள் வரும்பொழுது வக்கரகதியில் அஸ்தங்கம் அடைகிறது. இது ரெண்டும் உள்வட்ட கிரகங்கள். அப்போ அடுத்தபடியாக இருப்பது செவ்வாய். செவ்வாய் 17 பாகையிலே சூரியன் இருக்கும் பொழுது முன்பின் அஸ்தங்கம் அடைகிறது. குரு 11 டிகிரியிலே சூரியன் இருக்கும் பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. சனி 15 பாகையிலே சூரியன் இருக்கும் பொழுது அஸ்தங்கம் அடைகிறது. இப்படி ஒரு கிரகம் சூரியனுடைய நெருங்கும் பொழுது அஸ்தங்கம் அடைகிறது என்று சொன்னால் அது தன்னுடைய பலத்தை, தன்னுடைய காரக தத்துவத்தை, தன்னுடைய ஆதிபத்திய பலனை இழக்கிறது. அந்த திசையோ அந்த புத்தியோ வரும் பொழுது ஜாதகருக்கு ஒரு தெளிவான பலன் கிடைக்காது. இப்போது சூரியனிடம் அஸ்தங்கம் அடையும் போது புதன் அஸ்தங்கம் அடைந்தால் புத்திசாலித்தனம் மங்கிவிடுகிறது. படிப்பிலே போதிய கவனம் செலுத்த முடியாது. மாமன் மாமன் உறவுகளே அவ்வளவு ஒரு நெருக்கம் இருக்காது. எதிலையுமே ஒரு கவனம் செலுத்த முடியாத நிலை. அதே போன்று சுக்கிரன் அஸ்தங்கம் அடைவதால் அந்த சுக்கிரனுடைய காரகத்துக்குள்ளான அந்த ஆடை ஆபரணம், அந்த பெண்களிடத்திலே ஒரு மனைவியிடத்திலே ஒரு சுமூகமான பழக்கமோ ஒரு நன்மதிப்போ கிடைக்காது. எதையும் ஒன்றுமே நம்மளால் விரும்புகிறதை செய்ய முடியாது. அதே போன்று செவ்வாய் அஸ்தங்கமானால் சகோதர உறவிலே ஒரு விரிசல், இரத்த சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, இது சம்பந்தமான பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நில சம்பந்தப்பட்ட எரிச்சலோ வாங்குவதிலோ விற்பதிலோ ஒரு பிரச்சனை. அடுத்தபடியாக குரு வக்ரமடை அஸ்தங்கம் அடைந்தால் பெரியோர்களிடத்திலே நன்மதிப்பு வாங்க முடியாது. ஒரு ஆன்மீக சிந்தனை தடைபடும். ஒரு பொருளாதார தடை சிக்கல், இந்த அமைப்பெல்லாம் ஜாதகருக்கு வந்தடையும். அதே போல் சனி சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைகின்ற பொழுது ஒரு தொழில் விஷயத்திலே ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்காது. எந்த தொழிலும் நிரந்தரமாக நிற்காது. தொழிலுக்காக ஒரு ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு. இந்த அளவிலே ஒரு கிரகம் அஸ்தங்கம் அடைந்தால் அதனுடைய காரகத்துவம், அதனுடைய ஆதிபத்திய பலங்களும் அது நிற்கக்கூடிய பாவக பலன்களும் ஜாதகருக்கு கிடைக்காது. அது அந்த தசாபுத்திகளில். சரி, ஒன்றாம் அதிபதி அஸ்தங்கம் அடைந்தால் ஜாதகருக்கு பெரிய பாதிப்புக்குள்ளாவார். ஜாதகருடைய கௌரவம் அந்தஸ்து பாதிக்கப்படும். ஜாதகருடைய புகழ் அவ்வளவு மங்கி போகும். ஜாதகருக்கு பல்வேறு இன்னல்கள் வந்தடையும். அதே போல் இரண்டாம் கிரகம் சூரியனிடம் அஸ்தங்கம் அடையும் பொழுது குடும்பம் சிறக்காது. குடும்பத்திலே பிரச்சனை, கணவன் மனைவியிலே ஒற்றுமை இருக்காது, பொருளாதார தடை இருக்காது. சிறுவர்களாக இருந்தால் பள்ளிக்கு சிறப்பாக படிக்க முடியாது. இந்த அமைப்பிலே இரண்டாம் இடம் அஸ்தங்கம் அடைந்தால் ஏற்படும். மூன்றாம் அதிபதி சூரியனிடத்திலே அஸ்தங்கம் அடைந்தால் தைரியம் வீரியம் குறைவு, சகோதர ஒற்றுமை இருக்காது என்கின்ற ஒரு அமைப்பு. நான்காவது அதிபதி சூரியனிடத்தில் அஸ்தங்கம் அடைந்தால் தாயாரினுடைய அன்பு நேசம் பாசம் இருக்காது, சுகஸ்தானம் பாதிக்கும், வண்டி வாகனத்திலே ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. ஐந்தாம் அதிபதி அஸ்தங்கமாகின்ற பொழுது பூர்வ புண்ணியத்திலே இருக்க முடியாத நிலைமை, பூர்வ புண்ணிய தோஷம் நமக்கு அதிகமாக தாக்கும், குழந்தைகள் மேல் பற்று பார்சல் இருக்காது, குலதெய்வ அருள் நமக்கு சப்போர்ட் இருக்காது. இது போன்ற அமைப்பு நமக்கு ஏற்படும். ஆறாம் இடத்திலே அஸ்தங்கம் அடைகிற பொழுது ஒரு சில பிரச்சனை இருந்தாலும் கூட அது அவ்வளவு தோஷத்தை நமக்கு தராது. ஏன்னா ஆறாம் இடம் அஸ்தங்கம் அடைவது ஒன்றும் பாதிப்பு, அவ்வளவு பாதிப்பு நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் அடைந்தால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது. கணவன் மனைவியுடைய பேச்சு முன்பின் முரணாக அமையும். குடும்பத்திலே கணவன் மனைவி ஒற்றுமை பிரச்சனை அதிகமாக இருக்கும். நண்பர்களிடத்திலே பகைமை பாராட்டுதல், நண்பர்களிடத்திலே ஒற்றுமை அருமையாக இருக்க அதிகமாக இருக்காது அங்கின்ற போன்ற அமைப்பு இருக்கும். அதே மாதிரி எட்டாம் அதிபதி அஸ்தங்கம் அடைந்தால் அவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்காது. ஒரு சிறிய பாதிப்பு இருந்தாலும் கூட அது நன்மையை தரும். ஒன்பதாம் அதிபதி அஸ்தங்கம் அடைந்தால் தந்தை வழி பாதிப்பு, பெற்றோர்கள், ஆன்றோர்கள், பெரியோர்களுடைய பாதிப்பு, ஆன்மீக பாதிப்பு இதெல்லாம் நமக்கு இருக்கும். 10ஆம் இடம் அஸ்தங்கம் அடைந்தால் தொழில் பாதிப்பு, தொழில் சிறப்படையாது, எந்த தொழில் போனாலும் முன்னேற்றம் இருக்காது, அந்த போன்ற அமைப்புகளை நமக்கு கொடுத்துவிடும். 11ஆம் அதிபதி அஸ்தங்கம் அடையும் பொழுது எந்த விதமான ஆசைகளும் நிறைவேறாது, நாம் நினைத்த காரியம் நடக்காது, தொழில் செய்தார் போல் அதற்கேற்ற லாபங்கள் நமக்கு கிடைக்காது. அந்த வகையிலே 11ஆம் அதிபதி சூரியனோடு அஸ்தங்கமானால் அந்த அமைப்பு. 12ஆம் அதிபதி சூரியனோடு நெருங்கும் பொழுது அஸ்தங்கம் அடைந்தால் அவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்காது என்றாலும் கூட ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் அது அவர் ஜாதகருக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆகவே அஸ்தங்க தோஷம் என்பது ஒரு 60% ஒரு 40% தோஷத்தை வழங்கக்கூடிய அமைப்பாக இருக்குமே தவிர அந்த அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது உண்மையாலுமே அவருக்கு அதிகமாக தொல்லைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. இன்னொரு கருத்து என்னன்னா, சூரியனோடு எந்த கிரகம் அஸ்தமனம் அடைகிறதோ அந்த பாவக பலனும் அந்த ஆதிபத்திய பலனும் நமக்கு கிடைக்காது. அதற்கு மாறாக அந்த சூரிய திசையோ சூரிய புத்தியோ நடக்கும் பொழுது அது எந்த கிரகம் சூரியனோடு அஸ்தங்கமாகிருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய பலனையும் ஆதிபத்திய பலனையும் சேர்த்து அந்த சூரியனையே வழங்குவார் என்பது ஒரு ஜோதிட கருத்து. அதனால் அஸ்தங்கமடைந்த கிரகம் நமக்கு எந்த வகையிலும் ஒரு கிரகம் அஸ்தங்கமடையாமல் இருந்தால் அது நமக்கு நன்மையை தரும். அப்படி அஸ்தங்கம் அடைந்து விட்டால் அந்த கிரகத்தினுடைய சூரிய திசை நமக்கு நடப்பு திசையாக வந்தால் அது யோக திசையாக மாறி நமக்கு பல்வேறு நன்மைகளை வழங்கும் என்று இந்த தரித்திரத்தை கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை நல்கிய காவேரி ஜோதிட கருத்தரங்க சங்கத்திற்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே என்னுடைய உரையை நிறைவேறு செய்கிறேன். அடுத்த ஒரு நல்லதொரு வாய்ப்பிலே நல்லதொரு பதிவிலே உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் ஜோதிடர் அன்னை ஆர் வடிவேலு, பாரம்பரிய ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் வட்டாட்சியர், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். என்னுடைய தொலைபேசி எண் 95 147 78 906, வாட்ஸ்அப் நம்பர் 99 528 26 126. நன்றி, வணக்கம்.
எங்களது அழைப்புக்கிணங்க வந்து சிறப்புரையாற்றிய தாசில்தார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த மிக்க மகிழ்ச்சி.